ஒரு கட்சிக்கு யார் தேவை யார் தேவையில்லை அப்படிங்கிற இடம் வந்து எடுக்க வேண்டிய முடிவு தலைமையோடது. அப்ப திமுகவுடைய ஒரு பி டீமாக திமுக சார்ந்தவர்கள் மாதிரி இவங்க பேசுறாங்க அப்படிங்கிற இடத்துல எதையுமே பத்தி காம்ப்ரமைஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாயிடுது.
அதாவது மேம், அப்ப தலைமைக்கு எதிராகவே பேசினாலே அது திமுகவுடைய தூண்டுதல் நம்ம பார்க்க முடியுமான்ற, அது பொருத்தமா இருக்குமா?
ஒரு முடிவு எடுக்கும் போது இதுல தீமைகள் தான் அதிகமா இருக்கு அப்படின்னா இந்த 4 நன்மைக்காக 40 தீமைகளை உள்ள சேர்த்துக்க முடியாதுங்க. கட்சிக்குள்ள உள்ள யாராவது வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு பயங்கரமான
பயப்படாம இல்லையா? சர்வாதிகாரி போக்கு கையில எடுத்திருக்காரு திரு எடப்பாடி அவர்கள், சாட்டையை கையில எடுத்திருக்காரு.
அதெல்லாம் கிடையாது. நீங்க சொன்னது மாதிரி
நாளைக்கு நம்ம மேல அது பாயலாம் என்ற எண்ணம் வரலாம் இல்லையா? எதிராக அவங்க பேசல. பிஜேபி கூட்டணியில அதிமுக இருக்க கூடாதுன்னு திரு செங்கோட்டையன் சொல்லல. திமுகவோட பி டீம்ன்றதை மக்கள் புரிஞ்சுப்பாங்களா?
இல்ல, அது வந்து இல்ல, இப்ப இல்ல கரெக்ட் தாங்க.
அதுக்கு மெனக்கடணும் இல்லையான்ற எடுத்து சொல்லணும் இல்லையா?
எப்படிங்க சொல்ல முடியும்?
கல யதார்த்தத்தை சொல்றாரோ மக்கள் சொல்றதாக.
கலை யதார்த்தத்தை எப்படிங்க சொல்ல முடியும்?
ஆனா நான் சொல்லலன்றாரு அதே பேட்டியில, நான் சொல்லல அப்படின்றாரு. sengottaiyan கூடாது அப்படின்னு மக்களோ இல்ல அந்த கட்சியை சார்ந்தவங்களோ போராட்டம் பண்ணாங்களா என்ன கூடாதுன்னு?
ஒரு முடிவெடுத்தாச்சு இல்ல, இப்ப வேணும்னு சொல்லி எத்தனை போராட்டம் வெடிச்சதை நீங்க பாத்தீங்க?
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் இயக்கத்தின் தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் நிகழ்வு இணைகிறார். மேம் வணக்கம். மேம், திரு செங்கோட்டையன் அவர்களுடைய நீக்கம் என்பது உள்ளபடியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
இல்ல, அதாவது ஒரு கட்சிக்கு ஒரு உள்கட்சி பிரச்சனைங்கிறதுனால நான் அதுல பெருமையா பெருமளவுல அதை போய் நான் இன்வால்வ் பண்றது இல்ல.
சரி சரி,
இருந்தாலும் நீங்க சொல்ற ஒரு பார்வையாளராக நம்ம பார்வை என்னன்னா, ஒரு கட்சியிலங்க ஒவ்வொருத்தருடைய ரோல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும்.
பார்வையாளராக
அப்படி இருக்கும்போது அதனால வந்து நன்மைகள் நிறைய இருக்கா, இல்ல அது எதையாவது டிஸ்டர்ப் பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும். ஒரு பொதுவா சொல்றேன் நான்,
அதாவது தலைமைக்கு கட்டுப்படுறாங்களா தலைமை கட்டுப்படலையான்னு புரிஞ்சுக்கலாமா அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
கட்டுப்படலையா அப்படிங்கிறது இருக்கு. ஒண்ணு நான் என்ன, ஒண்ணு கட்சியிலக்குள்ள இருக்கணும்னா அந்த நாம்ஸ் படிதான் இருக்கணும்.
சரி சரி.
கட்சிக்குள்ள நீங்க டிராவல் பண்ணணும்னா கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதற்கு ஏற்றவாறு தான் நீங்க நடந்துக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்களே கட்சி விட்டு வெளியில வந்துடணும். அது யாராக இருந்தாலும் சரி.
இல்ல, இப்ப செங்கோட்டையனுடைய பேச்செல்லாம் கட்சி தலைமையும் தாண்டி கட்சி நலனை பத்தி பேசுற மாதிரி இல்லையா இருக்கு. கட்சி தலைமை ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த கட்சி 50 ஆண்டு காலம் கட்சி அப்படின்றாங்க.
இதற்கு வந்து திரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு.
ம் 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 ம்
இப்போ சென்ற தேர்தலில் என்ன நடந்துச்சு, யார் யார் என்னென்னலாம் பண்ணாங்க, எதனால தோல்வி அடைஞ்சோம், நம்ம தோல்வி அடைஞ்சவங்களுக்கு வந்து துரோகி தானே நம்ம பார்க்க முடியும், அவங்கள எப்படி நம்ம வந்து கட்சிக்குள்ள எடுத்துட்டு வர முடியும், அலுவலகத்தை உடைச்சாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய கருத்துக்களை முன்வைக்கும் போது இவர்கள் வந்து கன்சிடரேஷன் அப்படிங்கிற இடத்துல வந்து தலைவர் என்ன சொல்றாரோ, நம்ம பொதுச் செயலாளர் என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம வந்து பார்க்கணுமே தவிர இதுல கட்சி நலன் அப்படிங்கிறதா சொல்றது அவருக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லைங்கிற மாதிரி இவங்க இருக்கணும்.
ம் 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 ம்
கட்சி நலனுக்காக தானே அவருமே எவ்வளவு போராட்டங்களை தாண்டி தாண்டி வந்தார். நம்மளே பார்த்துட்டு இருக்கோம்ல, ஒரு பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கு எவ்வளவு விஷயத்தை தாண்டி சட்டப்படி எவ்வளவு போராட்டங்கள் பண்ணி அதன் மூலமாக வந்து இப்ப அந்த இடம்லாம் இருக்கும்போது இவங்க வந்து கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கணுங்கிற இடம் இருக்குல்ல.
ம்
அவரோட வயசுக்கு அனுபவத்துக்கெல்லாம் நம்ம நான்லாம் வந்து அறிவுரை சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க.
சரி சரி. ம் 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 ம்
அதுக்கெல்லாம் நான் வரல, அது எனக்கு அனாவசியம். ஆனா ஒரு கட்சிக்கு யார் தேவை யார் தேவையில்லை அப்படிங்கிற இடம் வந்து எடுக்க வேண்டிய முடிவு தலைமையோடது. முதல்ல யார் வந்து இந்த கட்சிக்குள்ள வந்து பிரச்சனை பண்றாங்கன்னா இவர் பண்ணல, யார் பண்ணல, பொதுச் செயலாளர் அவர்கள் எதுவுமே பண்ணல.
பண்ணல. சரி.
தானாவே இவர்களாவே இவர்களுடைய கருத்துக்களை கொண்டுட்டு போய் அங்க சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது யாருடைய தூண்டுதல்லையோ இவங்க செயல்படும் போது அதை தூண்டுதல் செய்பவர்கள் திமுகவினருக்கு நெருக்கமாக இருப்பவர்களாக, திமுக ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து இதை செய்யுங்கன்னு சொல்ற மாதிரி அதெல்லாம் இவர்களுக்கு தெரியும்.
ம்
ஏன்னா அரசியல் அனுபவம் மிக்கவர் தான் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள்.
சரி.
அப்ப திமுகவுடைய ஒரு பி டீமாக திமுக சார்ந்தவர்கள் மாதிரி இவங்க பேசுறாங்க அப்படிங்கிற இடத்துல எதையுமே பத்தி காம்ப்ரமைஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாயிடுது.
அதாவது மேம், அப்ப தலைமைக்கு எதிராகவே பேசினாலே அதிமுகவுடைய தூண்டுதல் நம்ம பார்க்க முடியுமான்ற அது பொருத்தமா இருக்குமா?
எலெக்ஷன் நெருங்குது தம்பி.
சரி சரி.
எலெக்ஷன் நெருங்குறதுனால நீங்க வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே நீங்க வந்து எலெக்ஷனோட பொருத்தி பார்க்க வேண்டிய இடம் இருக்கு, எதிர்கட்சிகளோட பொருத்தி பார்க்க வேண்டிய ஒரு இடம் இருக்கு.
ம் பொருத்தி பார்க்கணுமா? சரி. ம் ம் ம்
இதெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாகவே வாய்ப்புகள் அதிகமாக தான் தோணுது.
ம் ம் ம்
என்னன்னா கட்சியில வந்து பொதுச் செயலாளர் வந்து என்ன சொல்றாங்களோ அதுபடி கட்டுப்பட்டு நடந்திருந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதை மீறி அவங்க
இல்ல, மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள். இதை தாண்டி மேம் நான் என்ன கேட்கிறேன், அதிமுகவுல இருந்து ஒருத்தர் தலைமைக்கு எதிராக பேசுறாங்க, ஆனா எங்கேயுமே கட்சிக்கு எதிராக அவங்க பேசல அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ம்
கட்சிக்கு எதிராக என்பது கட்சி கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக அவங்க பேசல. பிஜேபி கூட்டணியில அதிமுக இருக்க கூடாதுன்னு திரு செங்கோட்டையன் சொல்லல. நம்ம டிடிவியை வேற மாதிரி பார்க்கலாம், செங்கோட்டையனை வேற அளவுல நம்ம பார்க்க தயாரா இருக்கும். மக்கள் அதை புரிஞ்சுப்பாங்களா? அதாவது திமுகவோட பி டீம்ன்றதை மக்கள் புரிஞ்சுப்பாங்களான்ற,
இல்ல அது வந்து இல்ல இப்ப இல்ல கரெக்ட் தாங்க.
அதுக்கு மெனக்கடணும் இல்லையான்ற, எடுத்து சொல்லணும் இல்லையா?
இப்ப என்னன்னா இப்ப வெளியில வந்து பொது தளத்துல வந்து அவர்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறத விட்டுட்டு எந்த அளவுக்கு கட்சி தலைமையை அணுகி தன்னுடைய கருத்துக்களை எவ்வளவு வேணாலும் வலியுறுத்தலாங்க. நீங்க பொதுத்தளத்துக்கு வெளியில வந்து நீங்க பேசும் போதே அது நிச்சயமாக ஒரு டீம் ஒர்க் மாதிரி ஆயிடுதுல்ல.
அது ஜனநாயக நாட்டுல அது தவறாகாது இல்லையா? நம்ம ஜனநாயகம் கருத்து சுதந்திரம் எல்லாம் பேசுறோம்.
நான் முன்னாடியே சொல்லிட்டேன் தம்பி.
சரி.
இப்ப நானும் ஒரு கட்சியில இருந்து வெளியில வந்தேன். நான் என்ன பண்ணா பிரஸ் மீட் கொடுத்துட்டு வெளில வந்துட்டேன்,
முடிச்சிட்டீங்க, அவ்வளவுதான், டோர் க்ளோஸ் பண்ணியாச்சு.
அவ்வளவுதான், க்ளோஸ்.
சரி,
நானும் ஒரு அரசியல்ல இன்னைக்கு 9 ஆண்டுகளாக பயணம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால இப்ப நான் கிட்டத்தட்ட ஒரு பயங்கரமான நல்ல அரசியல்வாதியாக மாறிட்டு இருக்கேன்.
களத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க.
நான் களத்தை புரிஞ்சுக்கிட்டு உண்மையை சொல்றேங்க.
சரி,
அதாவது அந்த இடத்துல வந்து பிரச்சனைகளை தூண்டுறதுக்கு என்ன பண்ணணுங்கிறதுக்கும், பிரச்சனையே இல்லாம நமக்கு பிடிக்காத விஷயத்த செய்யறாங்க நான் இருக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நிறைய வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம்.
அதாவது உள்ளுக்குள்ளேயே இருந்துகிட்டு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி, இப்ப நான் ஒரு கட்சி ரன் பண்றேங்க. ஒரு கட்சி ரன் பண்றதுங்கிறது எவ்வளவு கடினமான வேலை அப்படிங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிறேன்.
சரி.
இன்னைக்கு மிகப்பெரிய கட்சி அதிமுக. நாங்க இப்பதான் புதிதாக கட்சி தொடங்கி நிர்வாகிகள் போட தொடங்கி இருக்கோம்.
ம்
இந்த இடத்துல கூட நீங்க நிர்வாகிகளுக்குள்ள அவங்களை ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறதும், அந்த கருத்துக்களை எல்லாம் பொதுவாக ஒரு ஒற்றை புள்ளிக்குள்ள கொண்டுட்டு போறதும் மிகச்சிரமமா இருக்கு. மிகச்சிரமமான ஒன்று. நீங்க அது வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களால மட்டும்தான் அதை புரிஞ்சுக்க முடியும். அதை யாருமே புரிஞ்சு கொள்ள முடியாது.
இல்ல, இயல்பாக ஒரு கட்சியில தலைமைன்னு இருந்தா இரண்டாம் கட்ட தலைவர்கள் தலைமைகள் இருப்பாங்க இல்லையா?
நான் அதனாலதான் ஏற்கனவே சொன்னேன், எல்லா விஷயத்துக்கும் மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் இருக்கு, நன்மைகளும் தீமைகளும் இருக்கு. அந்த தராசு தட்டுல இத ஒரு முடிவெடுக்கிறதுனால நன்மைகள் அதிகமா இருக்கா தீமைகள் அதிகமா இருக்கா அப்படிங்கிறத நோக்கி தான் ஒரு முடிவு எடுக்கணும். ஒரு முடிவு எடுக்கும் போது இதுல தீமைகள் தான் அதிகமா இருக்கு அப்படின்னா இந்த 4 நன்மைக்காக 40 தீமைகளை உள்ள சேர்த்துக்க முடியாதுங்க.
முடியாது.
இதுதான் லா. இதுபடி போனாதான் ஒரு தலைமைத்துவமா இருக்க முடியும். மக்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க, மக்கள் நிச்சயமாக புரிஞ்சுக்குவாங்க. அதாவது ஒரு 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 நல்ல தலைமை கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் ஒரு முடிவு எடுக்கும் அப்படிங்கிறத வந்து அதிமுகவினர் புரிஞ்சு. யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சு நீங்க பாத்தீங்களா? கட்சிக்குள்ள உள்ள யாராவது வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு பயங்கரமான
பயப்படலாம் இல்லையா? சர்வாதிகாரி போக்கு கையில எடுத்திருக்காரு திரு எடப்பாடி அவர்கள், சாட்டையை கையில எடுத்திருக்காரு.
அதெல்லாம் கிடையாது. நீங்க சொன்னது மட்டும்
நாளைக்கு நம்ம மேல அது பாயலாம்ன்ற எண்ணம் வரலாம் இல்லையா?
இல்ல, அதெல்லாம் கிடையாதுங்க. அப்படி அப்படி வந்து அப்படி இருக்கணும். அப்படி அப்படி ஒரு முடிவை அவர் எடுக்கலைங்கிறத புரிஞ்சுக்கிறாங்கன்னு அதுக்கு மீனிங்.
ஓ
அப்படி ஒரு முடிவை அவர் எடுக்கலைங்கிறத புரிஞ்சுக்கிறாங்கிறது அதோட மீனிங்கா இருக்க முடியும்.
சரி.
நிச்சயமாக இதை மக்களும் புரிஞ்சுக்குவாங்க. நீங்க வந்து ஒரு மக்களுக்கான அரசியலா இல்லாம ஒரு கட்சியை எடுத்துட்டு போகணும்னா எல்லாரையும் சேர்த்து வாக்கு வங்கியை மட்டும் பார்த்து அந்த மாதிரி போகலாம். ஆனால் அந்த இடத்துல நம்ம கட்சியும் மக்களுக்கான கட்சியாக இருக்கணும், மக்கள் நலனுக்காக இருக்கணும். அப்படிங்கும் போது எந்தெந்த நபர்கள் கூட இருந்தா அங்க நம்ம மக்களுக்கான திட்டங்களை செய்ய முடியும். அடுத்த இடம் அதுதானே, அடுத்த இடம் அதுதான். அப்ப அந்த இடத்தையும் நோக்கி அவர் சிந்திக்கணும், கட்சியையும் ஆர்கனைஸ்டா கொண்டு போகணும். இப்படி பல்வேறு இடங்கள் இருக்கு. இவங்க எதிரில் இருக்கக்கூடிய திமுகவோட உறவுல இருக்காங்க, திமுக தான் வரும்னு கூட சொல்ற மாதிரியான வசனங்களை பயன்படுத்துறாங்க.
இல்ல, மக்கள் சொல்றதா பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்றாரு, நான் சொல்லல, மக்கள் சொல்றாங்க அப்படின்றாரு.
மக்கள் சொல்றதாக கூடங்க உண்மையான ஒரு, ஆமாங்க, எப்படிங்க சொல்ல முடியும்?
சொல்லக்கூடாது என்ன? கலை யதார்த்தத்தை சொல்றாரோ மக்கள் சொல்றதாக.
கலை யதார்த்தத்தை எப்படிங்க சொல்ல முடியும்?
ஆனா நான் சொல்லலன்றாரு, அதே பேட்டியில நான் சொல்லல அப்படின்றாரு. மக்கள் சொன்னதாக சொல்றாங்க, நான் சொல்லல அப்படின்றாரு.
அது எனிவே அந்த மெசேஜ் எப்படி நம்ம மக்களுக்கு போய் சேர்ந்துச்சு அதை தான் நம்ம பார்க்க முடியும்.
சரி,
அதனால நீங்க
இல்ல இல்ல, அதாவது யாராவது கட்சியில இந்த ஒரு மாத காலமா போராட்டம் பண்ணாங்களான்ற, sengottaiyan கூடாது அப்படின்னு மக்களோ இல்ல அந்த கட்சியை சார்ந்தவங்களோ போராட்டம் பண்ணாங்களா என்ன? கூடாதுன்னு பண்ணலையே.
நீ இப்ப வேணும்னு போராட்டம் பண்ணாங்களா நான் கேக்குறேன். ஒரு முடிவெடுத்தாச்சு இல்ல, இப்ப வேணும்னு சொல்லி எத்தனை போராட்டம் வெடிச்சதை நீங்க பாத்தீங்க?
நான் இப்படி பால் போட்டா நீங்க அப்படி பால் போடுறீங்க.
இல்லப்பா, அதுதானே உண்மை. இப்ப ஒரு தலைமை ஒரு முடிவு எடுத்துட்டு வேணாம்னு முடிவு எடுத்துட்டு வேணும்னு சொல்லி போராட்டங்கள் நடந்திருக்கணும்ல, அந்த போராட்டங்கள் நடக்கல.
சரி சரி சரி.
இப்ப எல்லா முடிவுகளையுமே அங்க உள்ள கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய இடத்துல சலசலப்போ எந்த சலசலப்பும் இல்லாம ஒரு பொதுச்செயலாளர் எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்பட்டு இருக்காங்கன்னா அப்ப அந்த முடிவு சரியானது தானே நம்ம பார்க்கணும்.
அப்ப பயம் இல்ல, சர்வாதிகார போக்குன்னு சொல்ல முடியாது.
அது பயம் இல்லை, அது பயம் இல்லை. அது அவர்கள் தலைமைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை, மதிப்பு, கட்டுப்பாடு இப்படிதான் இருக்கும்.
மரியாதை, கட்டுப்பாடு.
நம்ம கட்சி நம்ம களத்துல இறங்கி வேலை பார்ப்போம்னு சொல்லி எல்லாம் அங்க பூத் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம், நீங்க எல்லா அதிமுக நிர்வாகிகளும் ரொம்ப பிஸியா இருந்துட்டு இருக்காங்க.
யார் மனசுல கசப்பு இல்ல.
யார் மனசுலயும் கசப்பு இருந்தா வெளிப்படுத்தி இருப்பாங்க.
சரி,
இந்த இந்த இது இது எப்படின்னா தானே தெரியும், தீதும் நன்றும் பிறர் தர வாராங்க, அவ்வளவுதான்.
பிறர் தர வாரா நடந்திருக்கு.
வெரி சிம்பிள். நடந்த அனைத்து சம்பவத்துக்குமே சொல்றேன்.
சரி.
ஆரம்ப கட்டத்திலிருந்து அதிமுக நடந்த பல்வேறு விஷயத்துக்கும் தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
ம்.
நன்மை நடந்தாலும் தீமை நடந்தாலும் அதற்கு அவரவர்கள் தான் பொறுப்பாக இருக்காங்களே தவிர எந்த இடத்திலையும் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பொறுப்பாக இல்லை.
சரி.
நீங்க சொன்னது மாதிரி அவர் வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா ஏற்கனவே நீக்கி இருந்திருக்கலாம்.
சரி. ம்.
இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒன்னா வந்த பிறகுதான் நீக்கி இருக்காரு.
ஒரு விழால ஒண்ணு கூட்டுறாங்க மேம்.
ஏங்க இதை பொதுமக்கள் பாக்குறாங்கல்ல,
நீங்க திரு வைகோ அவர்களும் சீமான் அவர்களும் ஒண்ணு கூட்டுறதை பாக்குறப்ப கூட்டணின்னு சொல்ல முடியாது இல்லையா?
அது வேறங்க. இவங்க ஒரே வாகனத்துல வர்றது அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல தம்பி. நம்ம எல்லாம் யதார்த்தமா மீட் பண்ணிக்கிறது.
சரி,
இப்ப நானுமே திரு உதயநிதி அவர்களை அவ்வளவு பேசிட்டு இருக்கேன், எதிரில் பாப்போம் தான். அதற்காக அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எதிரில் ஏதாவது ஒரு
பகை பாராட்ட முடியாது, பாராட்டக்கூடாது, நாகரிகமாகாது.
அது அது அரசியல் நாகரிகத்தின் அடிப்படையில போவோம், அது வேறு.
ஆமா.
இவங்க திட்டமிட்டு 3 பேரும் ஒன்னா வர்றது அப்படிங்கிறது இவங்களை வந்து இரிட்டேட் பண்ணணும், இவங்களை வந்து கோவப்படுத்தணும், இவங்களை தூண்டி விடணும்.
ம்.
அப்பதான் இது ஒரு அசைன்மெண்ட் மாதிரியும், இப்ப திமுகவோட வேலை இதுக்குள்ள இருக்கு, இவங்க பி டீமா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான திங்கிங், அந்த சிந்தனைக்கு போறதுக்கு இவர்கள் தானே வாய்ப்பு கொடுத்திருக்காங்க.
ஓ, ஊடகத்துல செய்தி ஆக்கிட்டாங்க.
அதாவது அதை தான் சொல்லிட்டேன், மறுபடியும் பதிவு பண்ணுங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரம்.
திரு மனோஜ் பாண்டியன் ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு திமுகவுல இணைஞ்சிருக்காரு. இது என்னவா இருக்கும்? இதுக்கு என்ன ரகசியமாக இருக்கும்?
இல்ல, அது அவரோட சுய விருப்பம். யார் வேணாலும் எந்த கட்சியில வேணாலும் ஜனநாயக நாட்டுல சேருவா, அது அவருடைய விருப்பம். அதற்கு என்னுடைய பதில் ஒண்ணும் இல்லை,
ஏன்னா ஒரு பலமான கூட்டணி அமைக்க வேண்டிய காலகட்டத்துல தேர்தல் சமயத்துல இங்கிருந்து ஒவ்வொரு நபரும் போறதுன்றது ஆரோக்கியமா இருக்குமான்ற.
அதெல்லாம் கிடையாதுங்க. அது அவர்களுடைய விருப்பம். இது இது ஒரு
அப்ப இவரு தலைமை கட்டுப்படாம இருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அது அவருடைய விருப்பம். அவருடைய விருப்பம். அவர் தலைமையில என்ன பிரச்சனைங்கிறதெல்லாம் அது எத்தனை நாளா இருக்கு, என்ன மாதிரி பிரச்சனைங்கள்லாம் தெரியாது. அதனால அதை கட்சி மாறுறதை பத்தி எல்லாம் நம்ம பேச தேவையில்லை. அவங்க கட்சி மாறுறதுக்கு அதிகபட்சமாக சுயநல அரசியலுக்காக தான் மாறுறாங்க, புரியுதா?
சரி சரி சரி.
அதனால இதுல போயிட்டு மக்களுக்காக ஒண்ணும் கிடையாது. அதனால நான் பேச விரும்பல.
இறுதி கேள்வி மேம், திரு எடப்பாடி அவர்களுடைய இந்த கேப்டன்ஷிப் 2026 கரை எப்படி ஏறும்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குங்க, நல்லா இருக்கும் நிச்சயமாக வந்து. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட 170 தொகுதிகளுக்கு மேல பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காரு.
சரி
அதுவே ஒரு ஹார்ட் ஒர்க்குங்க, பயங்கரமான ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பு.
சரி சரி.
மக்கள் தன்னெழுச்சியா வந்தாங்க பிரச்சாரத்துக்கு. இன்னும் இந்த மழைக்காலம் முடிஞ்சோன்னா அந்த பயணங்களை தொடருவாருன்னு நினைக்கிறேன். அவருடைய மக்கள் சார்ந்த கேள்விகளா இருக்கட்டும், போராட்டங்களா இருக்கட்டும், ஆர்ப்பாட்டங்களா இருக்கட்டும், மக்களுக்காக எழுப்பக்கூடிய பல்வேறு கேள்விகள் வந்து உண்மையாகவே மக்கள்ல ஒருத்தரா கேட்டுட்டு இருக்காரு. அது மக்கள் மத்தியில நிம்மதி கொடுக்குது. ஆஹா, நமக்காக ஒரு நபர் பேசுறாரு.
நமக்காக ஒரு நபர் பேசுகிறார், இத்தனை நாள் பேசாம இன்னைக்கு பேசுறாருன்னு ஏதாவது கேள்வி வருதா?
நம்ம இல்லையே 4 வருஷமாவும் பேசுறாருங்க, 4 வருஷமாவும் பேசுறாரு.
அப்படிலாம் இல்லை, பேசிட்டு தான் இருக்காரு. சரி.
விவசாயிகள் பிரச்சனையா இருக்கட்டும், மாணவர்கள் பிரச்சனையா இருக்கட்டும், மீனவர்கள் பிரச்சனை, பல்வேறு பிரச்சனைகள் நானும் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த வாய்ஸ் வந்து அவங்க ரைஸ் பண்ணும்போது அங்க சரிப்படுது. இப்ப லேட்டஸ்டா நடந்த விவசாயிகள் பிரச்சனையில கூட இந்த நெல் மூட்டைகள் முளைச்சிருக்குங்கிறது கூட நடந்த அதை எடுத்து அவர் நேரடியாக ஒரு எல்லாவற்றிற்குமே வழக்கு தொடர்ந்திருக்கு.
நெல் கொள்முதல் நிலையங்கள்ல நடந்த குளறுபடிகள் எடுத்து பேசினதானாலும், அந்த சதுப்பு நிலம் சிக்கலானாலும் சரி.
சதுப்பு நில பிரச்சனையில
என்ன மேம், 118ஆ 130ஆ 170ஆ 200ஆ எப்படி தொடுவாங்க?
எப்பவுமே உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் தாங்க.
சரி சரி.
234ன்னே வச்சுக்கிங்க. நன்றி நன்றி.
நன்றி மேம், நன்றி மேம்.